ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. ஏற்கனவே போட்டு வந்து பார்த்தீங்கன்னா எஃப் செட்டு அந்த வண்டிக்கு சென்சார் வந்துடுச்சு. இப்போ த்ராட்டல் பாடி செட்டை வந்து பழசு வந்து கழட்டியாச்சு, புது த்ராட்டல் பாடி வந்துச்சு. இந்த சென்சார் போனதுனால தான் இப்போ இந்த த்ராட்டல் பாடி செட்டை மாற்றுறோம். ஏன்னா அது வந்து கிடைக்கல. இப்போ வந்து புது த்ராட்டல் பாடி வந்து வந்துடுச்சு. ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னா 5180 ரூபா MRP original. Other brand எதுவும் வரல இந்த வண்டிக்கு, வர்றது கிடையாது. ஜென்யூன் ஸ்பேர்ஸ் மட்டும் தான். இப்போ பார்த்தீங்கன்னா த்ராட்டல் பாடி வெளியே எடுக்கலாம். வெளியே எடுத்துகிட்டு இது புதுசு, இது பழசு. இப்போ கையில் இந்த வச்சுருக்க பாருங்கள், அது வந்து மைலேஜ் ஸ்க்ரூ, இது வந்து ஐலிங் ஸ்க்ரூ. த்ராட்டல் பாடியிலையும் BS6 வண்டிக்கும் மைலேஜ் ஸ்க்ரூ, ஐலிங் ஸ்க்ரூ தனித்தனியாக வரும். ஒரு சில வண்டிக்கு வந்து வராது, ரெண்டும் ஒரே காமனாக வரும். இந்த சென்சார் போனதுனால தான் இப்போ நம்ம இந்த செட்டை மாற்ற வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. வாங்க த்ராட்டல் பாடியை ஃபிக்ஸ் பண்ணலாம்.
த்ராட்டல் பாடி வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு, புது த்ராட்டல் பாடி போட்டாச்சு. இந்த ஒரு சென்சார் போனதுனால இந்த த்ராட்டல் பாடி செட்டே மாற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த சென்சார் மட்டும் தனியாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ இது வந்து 5100 ரூபா. இது போனதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக் என்னென்னா, ஒரு மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் விட்டுருக்காரு.
எலி கடிச்சிச்சுன்னு கொண்டு போய் விட்டார். அவர் ஒயர் எல்லாத்தையும் டைரக்ட் பண்ணி சால்ட்ரிங் பண்ணிட்டு டேப் சரியாக அடிக்காமல் விட்டார். ஒயர் டைரக்ட் ஆகிட்டு தான் அந்த சென்சார் வந்து போயிட்டுருக்கு. இதுதான் காரணம்.
முன்னாடி காமிச்சிரும் பாருங்கள், இந்த இடத்துல வந்து அந்த சால்ட்ரிங் பண்ண ஒயர் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி நார்மல்
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஷ்டம் ஏற்கனவே பண்ண மெக்கானிக் வந்து போடல. ஹீட் சில்லி வாங்கிட்டு BS6 வண்டிலாம் ஹீட் சில்லி போட்டிங்கன்னா தான் ஒயரிங் கையை வச்சாலுமே ஹீட் சில்லி போட்டு ரெடி பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து அவ்வளோதான் ஃபிக்ஸடு. இதுக்கப்புறம் இது நகரும் நகராது, அதோட ஒன்றோட ஒன்று டைரக்ட் ஆகாது. டேப் பண்ணி அது என்ன ஆச்சுனாக்கா ஒன்றோட ஒன்று டைரக்ட் ஆகிட்டு அந்த சென்சார் வந்து போயிடுச்சு. இப்போ வண்டி ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மால் ஃபங்க்ஷன் வந்து எரியல பார்த்தீங்களா, அந்த சென்சார் மாத்திரம் மால் ஃபங்க்ஷன் எரித்து நின்றுச்சு. இது போன்ற யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஷேர் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.